ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க மழை பெய்யுது. பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது, மழை எப்படி பெஞ்சிட்ருக்கு என்னன்றதை வந்து பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. உங்கள் ஊர்லேயே மழை பெய்யுதா இல்லையாங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். காட்டெலாம் பாருங்கள், தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி நிற்கிது எப்படி என்னன்றதை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா இல்லையான்றதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க எங்கள் ஊரில் மழை மழைன்றது பேஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த வருஷம் கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயுமே நல்ல மழை பெஞ்சிருச்சு. அதாவது நிறைய சேதாரம்லாம் இருக்குது, மழையெல்லாம் ஃபுல்லாக பெஞ்சு. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் மழையே இல்லை. இன்றைக்கி தாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மழை பெஞ்சிருக்கு. நல்லா கிளைமேட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லாருமே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.